பாஸ்மதியில் சிக்கன் வச்ச ஃபுல் பிரியாணி ஒன்று ஆர்டர் பண்ணினோம். 1700 ரூபா கம்ப்ளீட் செட்டுக்கு. ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
Head toward Street toward Arabia Street, then turn right onto Arabia Street. In 200 meters, turn
Hi hello guys, welcome back to our channel Sana Views. Colombo அழுத்கடைக்கு வந்தோம். ரீசெண்டாக இங்கே வந்துட்டு போனோம் நைட் டைம். ஸோ இது டே டைம் வந்தோம், என்ன சரி புதுசாக ட்ரை பண்ணோம்னு சொல்லி. லஞ்ச் டைம் ஆகி கொண்டிருக்குது. நிறைய கடைகள் மூடிக்குது. போயிட்டு பார்ப்போம் என்ன சரி இது புதுசாக சாப்பிட்றதுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் ட்ரை பண்ணலாம் guys. Okay, பார்ப்போம். நான் வந்திருக்கிறது சரியா லஞ்ச் டைம். ஸோ இந்த டைமில் இங்குள்ள எல்லா ஷாப்ஸுமே பொதுவாக மூடிக்குது. 3:30 4க்கு போகிறது தான் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி பார்ப்போம். என்ன சரி ஷாப்ஸ் திறந்திருந்தா புதுசாக என்ன சரி சாப்பாடு இருந்தால் ட்ரை பண்ணலாம் கைஸ்.
500 පාර්සල් වරු சொல்லு.
செம்ம டைம் ஒன்றில் வந்திருக்கிறோம் காய்ஸ். நாங்கள் வந்திருக்கிற டைம் அப்படி லஞ்ச் டைம். ஸோ நியாயமான கடைகள் மூடி முன்னுக்கு ஒரு சாப்பாடு கடை ஒன்று திறந்துக்கி அதில் போயிட்டு என்ன சரி சாப்பாடு ட்ரை பண்ணி பார்க்கலாம் guys.
Wow. Okay guys, பாஸ்மதியில் சிக்கன் வச்ச ஃபுல் பிரியாணி ஒன்று ஆர்டர் பண்ணினோம். 1700 ரூபா கம்ப்ளீட் செட்டுக்கு. ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஓகே காய்ஸ், சாப்பாடு வந்துடுச்சு. பிரியாணி, சிக்கன் கிரேவி, அப்புறமா தூத்து கொள்றதுக்கு ஆனம் எல்லாம் வந்துக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, மனம் சும்மா சாப்பாட்டை விட தூக்கல் ஆயிக்குது. ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். செம்மையாகி கைஸ். சாப்பாடு வேற லெவல் கைஸ்.
ஓகே, கொஞ்சம் பிரேக் பண்ணது, ஆயில் ஃப்ரீ எல்லாம் ஓகே. அதான் டூ மச்.
ஓகே கைஸ், ஃபைனலாக செம்ம டேஸ்டான ஒரு சாப்பாடை, பிரியாணி சாப்பாடு அழுத்கடையில் சாப்பிட்டோம். வேற லெவல். ஓகே, நானும் வரவா? ஓகே, போகலாம் வெளியில். ட்ரிங்க் என்ன சரி குடிப்போம்னு பார்த்தோம் காய்ஸ், எல்லாமே மூடிக்குது. 4 o'clock ஆகும் போலிக்கு திறக்கிறதுக்கு. ஓகே, வந்ததுக்கு சூப்பர்பான ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம், அது போதும். அதோட அழுத்கடையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் பாய். அது வரைக்கும் see you, bye bye.